வணக்கம். மூன்று மணி செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் ஆர் தேவப்பிரியன். இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மு க ஸ்டாலினை மன்னராட்சி முதல்வர் என்று விமர்சித்த தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய், திமுக அரசை பாசிச ஆட்சி என்று விமர்சித்தும் பேச்சு.
மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே, மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, ஒன்றியத்துல பாஜக ஆட்சிய ஒரு பாசிச ஆட்சின்னு அடிக்கடி அறைகூவல் விடுத்து விட்டு இங்க நீங்க பண்ற ஆட்சி மட்டும் என்னவா? அதுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத அதே பாசிச ஆட்சி தானே.
ஏஞ்சி தமிழர்கள் என்றால் அலர்ஜி என பிரதமர் நரேந்திர மோடிக்கு விஜய் கேள்வி. தமிழ்நாடு பல பேருக்கு தண்ணி காட்டியது என்றும் எச்சரிக்கை.
மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே, என்னமோ உங்க பேரெல்லாம் சொல்றதுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய பயம் மாதிரியும் அப்படி ஒரு விஷயத்த சொல்லிடுறது. பேரை சொல்லணும், பேரை சொல்லணும், பேரை நான் ஒரு படத்துல சொல்லுவேனே, லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும். ஒரே நாடு ஒரே தேர்தல்னு நீங்க ஸ்டார்ட் பண்ணப்பவே புரிஞ்சிருச்சு பிரதமர் சார். தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார். ஏன்னா தமிழ்நாடு பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட் சார், பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட் சார். பார்த்து சார், பார்த்து செய்யுங்க சார், மறந்துடாதீங்க சார்.
சட்டமன்ற தேர்தலில் டிவிகே மற்றும் டிஎம்கே இடையேதான் போட்டி. தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய விஜய் உறுதி.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
எப்போதும் அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் இடையேதான் போட்டி என்று விஜய்க்கு ஜெயக்குமார் பதிலடி. தொண்டர்களை உற்சாகப்படுத்த விஜய் பேசியிருக்கலாம் என்றும் விளக்கம். விஜயின் எந்த கூட்டத்திற்கும் எந்த தடையும் விதிக்கவில்லை. விஜயின் குற்றச்சாட்டிற்கு திமுகவின் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் விளக்கம். தீர்மானங்கள் தொடர்பாக புள்ளி விவரங்களுடன் விவாதிக்க விஜய் தயாரா? மத்திய அரசை விமர்சித்த விஜய்க்கு பாஜகவின் கரு நாகராஜன் சவால். மியான்மர் நாட்டில் அடுத்தடுத்து இரண்டு முறை பயங்கர நிலநடுக்கம். ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஒன்றாக பதிவானதால் கடும் பாதிப்பு. நிலநடுக்கத்தால் தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் கட்டடம் சரிந்து விழுந்ததால் அலறியடித்து ஓடிய மக்கள். கட்டுமான பணியில் இருந்த தொழிலாளர்கள் நாற்பதற்கும் மேற்பட்டோர் இடிபாடுகளில் சிக்கியிருப்பதாகவும் தகவல்.
தமிழ்நாடு காவல்துறைக்கு இழுக்கு ஏற்படுத்த திட்டமிடுவதாக அதிமுக மீது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. எதிர்க்கட்சித் தலைவரும் அவர் கூட்டணி வைக்க துடிக்கக்கூடிய கட்சியும் ஆக்கப்பூர்வமான அரசியல் செய்ய வேண்டும் என்றும் வேண்டுகோள்.
தமிழ்நாடு காவல்துறையும் அமைதியான மாநிலம் தமிழ்நாடு என இருக்கக்கூடிய பெயரையும் கெடுப்பதற்கு துணை போகாதீர்கள் என்று கேட்டு அமைகிறேன்.
உசிலம்பட்டி காவலர் கொலை குறித்து பேச அனுமதிக்கவில்லை என்று கூறி அமளியில் ஈடுபட்ட அதிமுகவினர் இன்று ஒருநாள் அவை நடவடிக்கையில் பங்கேற்க தடை. பேசும் விஷயம் குறித்து அரை மணி நேரத்திற்கு முன்பு தெரிவிக்கவில்லை என்று சபாநாயகர் பேச்சு. மக்கள் பிரச்சினை பற்றி பேசினால் அனுமதி மறுக்கப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. திட்டமிட்டு வெளியேற்றியதாகவும் சபாநாயகர் அப்பாவு மீது குற்றச்சாட்டு. உசிலம்பட்டியில் பணியில் இருந்த போது காவலர் உயிரிழக்கவில்லை என்று அமைச்சர் ரகுபதி விளக்கம். தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பொறுத்துக் கொள்ள முடியவில்லை, தவறான தகவல்களை இ பி எஸ் பரப்புவதாகவும் குற்றச்சாட்டு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் டாஸ்மாக் தகராறில் காவலர் கொல்லப்பட்டதற்கு எதிராக போராட்டம். குற்றவாளிகளை பிடிக்க ஆறு தனிப்படைகள் அமைத்த காவல்துறை. கோவை சித்தாபுதூரில் திடீரென்று தீப்பற்றி எரிந்த ஆம்னி கார். உடனடியாக காரை நிறுத்தி கீழே இறங்கியதால் தப்பிய ஓட்டுநர். காரைக்குடி மாநகராட்சியில் சொத்து வரி உயர்வுக்கு எதிர்ப்பு. கடையடைப்பு போராட்டம் நடத்திய வணிகர்கள். உதகை கொடைக்கானலில் வாகன கட்டுப்பாடு விதித்த விவகாரத்தில் தலையிட விரும்பவில்லை என்று உச்சநீதிமன்றம் அறிவிப்பு. சுற்றுச்சூழல் விவகாரங்களை கருத்தில் கொண்டே உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பதாகவும் கருத்து. சென்னையில் முக்கிய சாலைகளில் விதிகளை மீறி பைக் ரேஸ். நாற்பத்தைந்து இருசக்கர வாகனங்கள் பறிமுதல். விழுப்புரத்தில் செல்போன் சர்வீஸ் கடையில் பெட்ரோல் குண்டு வீச்சு. பழுது நீக்கியதற்காக இருநூறு ரூபாய் கொடுக்க மறுத்தவர் ஆத்திரம். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த சிறுவளையம் கிராமத்தில் இயங்கி வரக்கூடிய பிளாஸ்டிக் மறுசுழற்சி கிடங்கில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. விவரங்களுடைய நேரான செய்தியாளர் சிவா. சிவா, தற்போது தீ விபத்தை அணைக்கக்கூடிய முயற்சி நடந்திருக்கா? அங்க தொழிலாளர்கள் யாராவது சிக்கியிருக்காங்களா?
நிச்சயமாக ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த சிறுவளம் கிராமத்தில் வந்து ஒரு தனியாருக்கு சொந்தமான ஒரு மூன்று ஏக்கர் பரப்பிலான பிளாஸ்டிக் வந்து மறுசுழற்சி செய்யும் தொழிற்சாலை வந்து இங்க இருக்குது. இந்த தொழிற்சாலையில் பாத்தீங்கன்னா சென்னை உள்ளிட்ட ஸ்ரீபெரும்புதூர் செல்போன் உதிரி பாகம் தயாரிக்கக்கூடிய பிளாஸ்டிக் எல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த இந்த இடத்துலதான் வந்து மறுசுழற்சி பண்றாங்க. இந்த திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி அளவில் வந்து மர்ம நபர்களோ இல்ல யாரோ வந்து தீ வச்சிருக்காங்க. முழுமையா வந்து டன் கணக்கில் கொட்டி வைக்கப்பட்ட பிளாஸ்டிக் வந்து விண்ணை முட்ட அளவிற்கு இந்த கொழுந்து விட்டு எரிந்து எரிந்து வந்து உள்ளது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்த ராணிப்பேட்டை தீயணைப்பு துறையினரும் தீயணைப்பு துறை மற்றும் அரக்கோணம் தீயணைப்பு துறை இருபதுக்கும் மேற்பட்ட வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வராங்க. தற்போது தீயணைப்பு துறையினர் வந்து தீயை கட்டுக்குள்ள கொண்டு வந்து தீயை அணைக்க ஈடுபட்டு வராங்க. இந்த சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பாத்தீங்கன்னா இந்த சுற்று வட்டார கிராமப்புறங்களில் இந்த புகை மூட்டம், இந்த இந்த அதிகமான கரும்புகையால் வந்து பொதுமக்களுக்கும் சுவாச கோளாறு ஏற்படும் சூழ்நிலை உருவாகியுள்ளது.
தகவலுக்கு நன்றி சிவா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் இடையேதான் போட்டி என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். சென்னை திருவான்மியூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அந்த கட்சியின் தலைவரும் நடிகருமான விஜய் முதல் மாநாடு தொடங்கி பொதுக்குழு கூட்டம் வரை பல்வேறு தடைகளை தாண்டி வந்திருப்பதாக குறிப்பிட்டார். முதன்முறையாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பெயரை குறிப்பிட்டு பேசிய நடிகர் விஜய், பாஜகவின் பாசிச ஆட்சிக்கு திமுக ஆட்சி எந்த வகையிலும் சளைத்தது அல்ல என்று குற்றம் சாட்டியுள்ளார்.
மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே, மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, ஒன்றியத்துல பாஜக ஆட்சிய ஒரு பாசிச ஆட்சின்னு அடிக்கடி அறைகூவல் விடுத்துவிட்டு இங்க நீங்க பண்ற ஆட்சி மட்டும் என்னவா? அதுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத அதே பாசிச ஆட்சி தானே. ஒன்றியத்துல பாஜக ஆட்சிய ஒரு பாசிச ஆட்சின்னு அடிக்கடி அறைகூவல் விடுத்துவிட்டு இங்க நீங்க பண்ற ஆட்சி மட்டும் என்னவா? அதுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத அதே பாசிச ஆட்சி தானே. நேத்து வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க, அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றீங்க. அப்புறம் ஏங்க எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடிய தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக தமிழக வெற்றிக் கழகம் இடையேதான் போட்டி என்றும் விஜய் தெரிவித்தார்.
அடுத்த வருஷம் இது வரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்கும். ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
பிரதமர் நரேந்திர மோடியின் பெயரை சொல்வதற்கு தனக்கு எந்த பயமும் இல்லை என்றும் விஜய் குறிப்பிட்டார்.
உங்க சீக்ரெட் ஓனர்
தொடர்ந்து பேசிய நடிகர் விஜய், மோடிக்கு தமிழர்கள் என்றால் ஏன் அலர்ஜி என்றும் கேள்வி எழுப்பினார்.
ஓட்டுக்காக காங்கிரஸ் கூட தேர்தல் கூட்டணி, கொள்ளையடிக்கிறதுக்காக உங்களோட, அதாவது பாஜகவோட மறைமுக அரசியல் கூட்டணி. இப்படி உங்க பேரை சொல்லியே மக்களை ஏமாத்துறதும், உங்க பேரை சொல்லியே மக்களை பயமுறுத்துறதும், இப்படி இந்த கரப்ஷன் கபடதாரிகளுக்கு மறைமுகமாக உதவும் உங்க அரசுக்கு ஏன் ஜி தமிழ்நாடு தமிழர்கள்னாலே அலர்ஜி? தமிழ்நாட்டில இருந்து வர ஜிஎஸ்டியே கரெக்டா வாங்கிக்கிறீங்க, ஆனா தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. இங்க படிக்கிற நம்ம பிள்ளைங்களோட படிப்புக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க, ஆனா மும்மொழி கொள்கையை திணிக்கிறீங்க. டீலிமிட்டேஷன் என்ற பேர்ல தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டோட பார்லிமெண்ட் சீட்ஸ்லயும் கை வைக்க பாக்குறீங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு நீங்க ஸ்டார்ட் பண்ணப்பவே புரிஞ்சிருச்சு பிரதமர் சார் உங்க பிளான் என்னன்னு, எங்கெல்லாம் எப்படியெல்லாம் எந்த திசைகள் எல்லாம் இந்த நாட்டை கொண்டு போலாம்னு. சார், உங்ககிட்ட நாங்க சொல்லிக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார். ஏன்னா தமிழ்நாடு பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட் சார், பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட் சார். பார்த்து சார், பார்த்து செய்யுங்க சார்.